திருமறை அல் குர்ஆனை பாராயணம் செய்வதற்கு முன்னர் மிஸ்வாக் செய்வது, வாயை சுத்தம் செய்வது சம்பந்தமாக வழிகாட்டப்பட்டிருக்கின்றோம். குறிப்பாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுதும் தன்னுடைய பற்களை சுத்தம் செய்கின்ற விஷயத்தில் அதிகமாக ஆர்வம் காட்டியிருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு முன்னாலும் முடிந்தால் நீங்கள் பற்களை சுத்தம் செய்து கொள்ளுங்கள், எந்த அளவுக்கு என்றால் வீட்டினுள் நுழைய முன்னால் அவர்கள் பல்லை சுத்தம் செய்திருக்கிறார்கள். இந்த அளவுக்கு வாய் அல்லது பல் சுத்தங்களில் நபி அவர்கள் கவனம் செலுத்தியிருக்கிறார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுதும் அதை முக்கியத்துவப்படுத்தினார்கள் என்ற அடிப்படையில், ஒரு அதப் அல்லது ஒரு ஒழுக்கம் என்ற அடிப்படையில் குர்ஆனை திலாவத் செய்யும் முன்னால் ஒருவர் தன்னுடைய பற்களை சுத்தம் செய்து கொள்வது சிறந்தது. பற்களை சுத்தம் செய்வது எனும் பொழுது இன்று சமுதாயத்தில் காணப்படுகின்ற நாங்கள் பயன்படுத்துகின்ற பிரஷ் செய்கின்ற முறைகள், பற்பசைகளை கொண்டு பற்தூரிகைகள் ஊடாக பல்லை நாங்கள் சுத்தம் செய்கின்றோம். இது போக மிஸ்வா குச்சிகள் என்று இருக்கிறது. அவைகளின் ஊடாக பல்லில் இடையில் இருக்கக்கூடிய சிறிய சிறிய உணவுகளுடைய அந்த பகுதிகளை எல்லாம் சுத்தம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு அதனால் இருக்கிறது. இந்த வேலையை செய்யக்கூடியவர்களுக்கு அந்த குச்சியை அவர்களுடைய பொக்கெட்டில் கூட வைத்துக் கொள்ளலாம். ஆனால் பிரஷ்ஷை பெரும்பாலும் யாரும் பொக்கெட்டில் வைத்து கொண்டு தெரியக்கூடிய நிலைமைகள் அவதானிக்கக்கூடியதாக இல்லை. எனவே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸுக்கு அமைய, வழிகாட்டலுக்கு அமைய மிஸ்வா குச்சிகளை எங்களால் வைத்துக்கொண்டு அந்த காரியங்களை ஒரு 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 கண்ணியத்துக்காக வேண்டி நாங்கள் அதை செய்வது சால சிறந்தது. நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்கு மிகவும் வாய்ப்பாக அது அமையும் என்ற காரணத்தின் அடிப்படையில் அதை செய்யக்கூடியவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும்.